உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். naam tamilar katchi சமீப காலமாக தொடர்ந்து ஆடு மாடுகள் மாநாடு, மலைகள் மாநாடு, marangalin maanadu, அதை தொடர்ந்து தஞ்சை மாவட்டம் பூதலூரில் தண்ணீர் மாநாடு நடத்தி இருக்கிறது. இதில் ரொம்ப நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தஞ்சை மாவட்டம் பூதலூர் என்பது ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் அதிகபட்சமாக naam tamilar katchi சார்பில் ஒரு மாநாட்டை நடத்துகிற போது ஒரு ஐயாயிரம் பேர் திரண்டால் மிகப்பெரிய மாநாடு என்கிற அளவில்தான் எதிர்பார்க்கப்பட்டது. அந்த மாநாட்டில் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டிருந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அதை மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். அந்த மாநாட்டு திடலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு புறம் கரிகால் சோழனினுடைய வரலாற்றை விளக்குகிற படங்கள் வைக்கப்பட்டிருந்தது. மாநாட்டின் திடலினுடைய இன்னொரு புறத்துல குடகுமலையில் தொடங்கி காவிரி ஆறு பாய்ந்து ஓடி வந்து வங்காள விரிகுடாவில் பூம்புகாரில் வந்து கலப்பதை விவரித்து இந்த பக்கம் வந்து பதாகைகளா வைத்திருந்தாங்க. மாநாட்டுக்கு வந்தவர்களெல்லாம் அந்த வரலாற்று சம்பவங்களை வந்து பார்த்து மகிழ்ந்தார்கள். மாநாட்டில் நம்முடைய பெரிய பாட்டன் நம்மாழ்வார் அவர்களினுடைய புகைப்படங்களும் வைக்கப்பட்டு இருந்தது. இந்த மாநாட்டின் பெரும் சிறப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கரிகால் சோழனினுடைய வரலாற்றை கல்லணையோடு இணைத்து கல்லணையை கட்ட வேண்டும் என்கிற எண்ணம் கரிகால் சோழனுக்கு எப்படி ஏற்பட்டது, கரிகால் சோழன் எப்படி தன்னுடைய திறமையான போர் தந்திரத்தால் ஏனைய மன்னர்களை எல்லாம் வெற்றி கொண்டு வெற்றியாளனாக இருந்தான், ஓடுகிற நதியை தடுத்து அணை கட்ட முடியாது என்கிற சூழலில் எப்படி மதிநுட்பத்தோடு கல்லணையை கட்டி முடித்தான் என்பதையெல்லாம் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம் கண்ணு முன்னே கரிகால் பெருவளத்தானை கொண்டு வந்து நிறுத்தியிருந்தார் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள்.
அந்த ஏஐ அந்த திரைப்படத்தை பார்த்தபோது உண்மையாகவே நாம் கரிகால் சோழனை நேர பார்த்தது மாதிரியான ஒரு உணர்வை அது ஏற்படுத்தியது. இதுவரை தமிழர்களிடம் மறைக்கப்பட்டிருந்த முன்னோர்களை இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கண் முன்னாடி காட்சிப்படுத்தி கொண்டு வந்து நிறுத்துறார். தீரன் சின்னமலையை காட்சிப்படுத்தினார், மருதிருவர்களை காட்சிப்படுத்தினார், கரிகால் பெருவளத்தானை காட்சிப்படுத்தி அந்த கம்பீரமான தோற்றத்தை மக்கள் முன்னால கொண்டு வந்து காட்டினார். naam tamilar katchi கரிகால் சோழன் குறித்த ஏஐ திரைப்படத்தை திரையிட போகுது அப்படின்னு கேள்விப்பட்டு மக்கள், சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புறத்து மக்கள் எல்லாம் வந்து குவிந்து விட்டார்கள். அதை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் அந்த மாநாட்டை வடிவமைத்திருந்த விதம். நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மாநாட்டு வேலைகள் நடந்து கொண்டிருந்த அறைக்கு உள்ளே நுழைந்தார். ஏற்கனவே அவர் குரல் பதிவில் எந்தெந்த காட்சிகளை நீங்கள் தேடி எடுக்க வேண்டும், எந்தெந்த வகையில் அவற்றை நீங்கள் வரிசைப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் அவர் கொடுத்திருந்தார். அவற்றையெல்லாம் சோதனை செய்து அதெல்லாம் சரியாக நேர்த்தியா அதையெல்லாம் வரிசைப்படுத்தி இருக்கிறார்களா என்று பார்ப்பதற்காக உள்ளே வந்தார். வந்தவர் தொடர்ந்து வேலை செய்ய தொடங்கினார். இதை இதை இது வேண்டாம், இதுக்கு பதிலாக இப்படி வேணும் எனக்கு, இது வேண்டாம், இதற்கு பதிலாக இந்த மாதிரியான காட்சிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த அறைக்குள் இருந்து கம்ப்யூட்டர்ஸ்ல கடுமையா வந்து வேலை செய்யறாங்க. ஒரு பக்கம் ஏஐ வேலை நடக்குது, ஒரு பக்கம் இந்த காட்சி பின்பங்களை வீடியோவா தேடுறது, புகைப்படங்களா தேடுறது அப்படின்னு சொல்லி கடுமையான வேலை நடந்துகிட்டே இருக்கு. அப்படியே இந்த நேரம் கடந்து அப்படியே போயிட்டே இருக்கு. அண்ணன் தொடர்ந்து இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம்னு அப்படி தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு திரைப்பட இயக்குனர் எப்படி இயங்குவாரோ அதே போல அன்றைக்கு அவர் அந்த அறைக்குள் அவர் இயங்கியதை பார்க்க முடிஞ்சது. சில நேரங்களில வருத்தப்பட்டு, சில நேரங்கள்ல கோபப்பட்டு, சில நேரங்கள்ல மகிழ்ந்து அப்படின்னு சொல்லி பல்வேறு உணர்ச்சிகளுக்கு நடுவுல அண்ணன் செந்தமிழன் seeman தொடர்ந்து எல்லோரையும் வேலை வாங்கி கொண்டிருந்தார். நேரம் அப்படியே கடந்து போச்சு போச்சு. அந்த அறைக்குள் இருக்கக்கூடியவர்கள் யாரும் உணவு அருந்தவில்லை. தொடர்ந்து வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. இரவு பனிரெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, அதிகாலை ஐந்து மணி, யாரும் உணவு அருந்தல. தேநீர் மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே அந்த வேலை சுவாரஸ்யமா, யாருக்கும் உறக்கம் அல்ல, தொடர்ந்து அந்த வேலை செய்து கொண்டே இருக்கிறோம். காலை ஆறு மணி, வேலை முடியல, வேலை நடந்துகிட்டே இருக்கு. அன்றைக்கு பதினைந்தாம் தேதி மாலை பூதலூர்ல, தஞ்சை மாவட்டம் பூதலூர்ல மாநாடு. ஆனால் நாங்கள் அதிகாலை ஆறு மணி ஆறரை மணிக்கும் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களோடு உட்கார்ந்து அந்த மாநாட்டில் அண்ணன் பேச போற அந்த காணொலியை நாங்கள் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு அந்த நிகழ்ச்சி முழுதையும் அண்ணன் ஒரு முறை பார்த்துவிட்டு அதை சரி செய்துவிட்டு மகிழ்வோடு அங்கிருந்து வெளியேறுகிறார். வெளியேறி அவருக்கு ஒரு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு விமானம் திருச்சிக்கு. அங்கிருந்து கிளம்பி நேர தஞ்சை வந்து அந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும். எங்காவது ஒரு இரண்டு மணி நேரம் தூங்கிவிட முடியுமா என்று கேட்டால் தூங்க முடியாது. சுத்தமா இரவு முழுதும் தூங்கவே இல்லை. இரவு முழுதும் தூங்காமல் தண்ணீரின் முக்கியத்துவத்தை, தண்ணீரின் அவசியத்தை அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்த வேண்டும் என்பதற்காக உழைத்து அண்ணன் எந்த சோர்வும் இல்லாமல் உற்சாகத்தோடு எங்களிடம் விடைபெற்று சென்றார். எப்பவுமே ஒரு மாநாடு என்று சொல்லுகிற போது அந்த மாநாட்டில் பங்கேற்கிற மக்கள் அந்த மாநாட்டின் பார்வையாளர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த மாநாட்டை அண்ணன் செந்தமிழன் seeman வேற மாதிரி வந்து வடிவமைத்திருந்தார். அதாவது காட்சிகளின் மூலமாக மக்களுக்கு விளக்கி சொல்லி அவர்களையும் பங்கேற்பாளர்களாக மாற்றுகிற ஒரு யுத்தியை இந்திய நிலப்பரப்பில் அரசியல் களத்தில் முதல் முதலாக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் செய்திருந்தார். நான் சொல்லுவது உங்களுக்கு கொஞ்சம் தான் புரிஞ்சது மாதிரி இருக்கும். இப்ப நான் விளக்கி சொல்றேன் பாருங்க. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய பெயர் அறிவிக்கப்பட்டது. மக்கள் ஆர்ப்பரித்தார்கள். அண்ணன் மேடையில ஏறி வர்றாங்க. வந்து அவர் பேச வேண்டிய அந்த போடியத்துக்கு முன்னாடி அண்ணன் நிற்கிறாங்க. அண்ணனிடம் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் கொடுக்கப்படுது. அந்த ரிமோட் கண்ட்ரோலை அண்ணன் வந்து ஆன் பண்றார். ஆன் பண்ணா அண்ணனுக்கு பின்னால் இருக்கிற பெரிய திரையில் காட்சிகள் தோன்றுகின்றன. அண்ணனுக்கு முன்னால் இரண்டு புறமும் ரெண்டு சிறிய காட்சி திரைகள் வைக்கப்பட்டிருக்கு. அவர் அங்கிருந்து பார்த்தால் அந்த சிறிய காட்சி திரையில் தெரிகிற காட்சி பின்பங்களும் பார்வையாளர்களுக்கு பின்னால் தெரி மிகப்பெரிய திரையில் தெரிகிற காட்சி பின்பங்களும் ஒன்றாக இருக்கு. அந்த காட்சி பின்பங்களை அண்ணன் பார்த்துவிட்டு அதை அப்படியே நிறுத்துகிறார். தன் கையில் இருக்கக்கூடிய அந்த ரிமோட் மூலமா அதை நிறுத்திவிட்டு அது குறித்து அவர் பேசுகிறார். இந்த காட்சி பின்பம் என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து மிக தெளிவாக விளக்கி பேசுகிறார். இது ஒரு விதமான புதிய யுத்தி, பார்வையாளர்களை கட்டி போடுகிற யுத்தி.
காட்சி பின்பங்களாகவும் பார்க்கிறாங்க, அதாவது வீடியோவாகவும் பார்க்கிறாங்க, ஆடியோவாகவும் கேட்கிறாங்க. அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய இந்த யுத்தி ஒட்டுமொத்த அந்த இடத்தில் குழுமி இருந்தவர்களை மட்டுமல்ல, உலகம் முழுவதும் லைவ்ல இதை பார்த்து கொண்டிருந்தவர்களும் அப்படியே உறைந்து போகிற அளவுக்கு அந்த விளக்கங்கள், அண்ணன் seeman அவர்களினுடைய பேச்சும் அடுத்து அடுத்து காட்சிகள் மாறி மாறி வர வர அண்ணன் அவர்களினுடைய பேச்சும் மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் ரொம்ப முக்கியமாக தண்ணீர் கண்ணீர் அப்படின்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில எல்லோரையும் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கலங்கடித்து விட்டார். அதாவது ஒவ்வொரு துளியும் உயிர் துளி, பல்லுயிருக்கும் பகிர்ந்தளி என்ற முழக்கத்தை முன்வைத்துதான் இந்த தண்ணீர் மாநாடு முன்னெடுக்கப்பட்டுச்சு. அந்த மாநாட்டில் அந்த காட்சிகளை காட்டுகிற போது தண்ணீரால் இல்லாம இந்த பூமி எப்படி வெடித்து எப்படி வந்து வறண்டு போய் வந்து கிடக்குது, அந்த வறண்ட நிலப்பரப்பில் தண்ணீரை தேடி மனிதர்கள் மட்டுமல்ல மற்ற விலங்குகள் எல்லாம் எப்படி அலைகின்றன, பல நாடுகளில் தண்ணீருக்கு மக்கள் எப்படி அல்லாடுகிறார்கள் என்பதையெல்லாம் காட்சி பின்பமாக படுத்தியிருந்தார். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு துளியும் உயிர் துளி பல்லுயிருக்கும் பகிர்ந்தளி என்கிற அந்த முழக்கம் இருக்குல்ல, அந்த முழக்கத்தின் இரண்டாவது பகுதி இருக்கு பாருங்க, பல்லுயிருக்கும் பகிர்ந்தளி. எப்படி ஒரு அணில் தண்ணீருக்காக மனிதனிடம் கெஞ்சுகிறது, கொடிய விஷம் கொண்ட பாம்பு தண்ணீருக்காக மனிதனிடம் எப்படி கெஞ்சி தண்ணீர் வாங்கி குடிக்கிறது, குரங்குகள் தண்ணீருக்காக எப்படி தவிக்கின்றன, மாடு, ஆடு, நரி, சிங்கம், புலி போன்ற பல்லுயிர்கள் தண்ணீருக்காக எப்படி ஏங்குகின்றன, தேடி அலைகின்றன. நீ பூமியில தொலை போட்டு ஆயிரம் அடி ஆழத்திலிருந்து தண்ணியை உறிஞ்சி நீ குடித்து விடுவாய். மற்ற விலங்குகள் எல்லாம் என்ன செய்யும்? குடிக்க தண்ணீர் இல்லாமல் காடுகளில் இறந்து கிடக்கிற விலங்குகளை எல்லாம் காட்சிப்படுத்தி காட்டி உணர்ச்சி பூர்வமாக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் பேசினாங்க. இந்த தண்ணீர் கண்ணீரை தண்ணீர் தாய் அப்படின்னு ஒரு பின்பத்தை ஒரு தாயை வந்து காட்டி அந்த தாயாக தன்னை உருவகப்படுத்தி கொண்டு அண்ணன் seeman அவர்கள் பேசுறாங்க. அந்த தாய் வந்து பேசுறா. அந்த தாய் பேசுகிற போது பார்வையாளர்களை ஒரு குற்ற உணர்ச்சிக்கு கொண்டுட்டு போறாரு. நான் உங்களுக்கு நீங்க வயிற்று தாயின் வயிற்றில் ஒரு செல் உயிரியா நீங்க உருவாகி தாயின் வயிற்றில் இருக்கிற போது அந்த தண்ணீர் குடத்துக்குள் தான் நீங்கள் இருந்தீர்கள்.
அந்த தண்ணீர் குடம் உடைந்துதான் நீங்கள் பிறந்தீர்கள். பிறந்த பிறகு தண்ணீர் விட்டுத்தான் உங்களை கழுவினார்கள். நீங்க அடுத்து உங்களுடைய அந்த மனித சமூகத்தினுடைய அடுத்த அடுத்த கட்ட வளர்ச்சியில் தண்ணீரினுடைய பங்களிப்பை அண்ணன் விளக்கி சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உங்கள் குழந்தை வயதுக்கு வந்து விட்டால் அவள் தலையில் தண்ணீர் ஊத்துகிறீர்கள். உங்களுடைய விவசாயத்துக்கு உணவுக்கு தண்ணீர் தேவைப்படுது. நீங்கள் குடிப்பதற்கு உங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுது. நான் நன்னீரா தானே, மழை நீரா தானே இந்த பூமிக்கு வந்தேன். என்னை ஏன் இப்படி அழுக்குப்படுத்தினீங்க? தொழிற்சாலை கழிவுகளை கொண்டு வந்து என்னை ஏன் நீங்கள் குடி, அதாவது மிகவும் கேவலமானவளாக என்னை ஏன் நீங்கள் மாற்றினீர்கள்? உங்களிடம் வருகிற போது நான் தூய்மையா தானே வந்தேன் அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் seeman தண்ணீர் தாயாக மாறி கேள்வி கேட்ட போது எல்லோரையும் குற்ற உணர்ச்சிக்குள் கொண்டு போய் தங்கி தள்ளிச்சு. மனித வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த தண்ணீர் நம்மளோடு பயணம் செய்து வந்து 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 மரணம் நிகழ்கிற போது தண்ணீரை கொண்டுதான் நம்மளை வந்து குளிப்பாட்டுறாங்க. எப்படி வந்து தாயின் வயிற்றிலிருந்து பன்னி குடத்தை உடைத்து கொண்டு நீ வெளியில வந்தியோ அதே மாதிரி நீ இறந்த பிறகும் உனக்கு வந்து குடம் உடைக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியாக தண்ணீர் என்பது நம் மரணம் நிகழ்ந்ததுக்கு பிறகும் எப்படி நம்மளோட வருது அப்படிங்கிறத அண்ணன் அவர்கள் விளக்கி சொன்னபோது அந்த கூட்டத்தில் இருந்த அந்த பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கண் கலங்கி போய்விட்டார்கள். குற்ற உணர்ச்சியில தண்ணியை நம்ம எவ்வளவு ஊதாசீனப்படுத்துறோம், தண்ணி எவ்வளவு முக்கியமானது, மனிதர்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுதும் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் தண்ணீரின் தேவை எவ்வளவு அவசியமா இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த மக்களுக்கு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் விளக்கி சொன்னாங்க. தண்ணீர் இல்லாமல் போனால் மூன்றாவது உலக போரே இந்த தண்ணீருக்காகத்தான் வரப்போகுது அப்படிங்கிறத அண்ணன் விளக்கி சொன்னாங்க. அதே மாதிரி இந்த மறைநீர் என்கிற அந்த நீர், ஒரு ஆரஞ்சை நீ விளைவிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் லிட்டர் தண்ணீர் நீ செலவிட்டால்தான் ஒரு ஆரஞ்சை நீ வந்து விளைவிக்க முடியும். உலக பொருளாதாரம் என்பது முன்னாடியெல்லாம் தங்கத்தை முன்வைத்து அளவிடப்பட்டது, இப்பெல்லாம் தண்ணீரை முன்வைத்து அளவிடப்படுது என்கிற அரிய செய்திகளை எல்லாம் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் முன்மொழிஞ்சாங்க. அதுல ரொம்ப முக்கியமா நம்முடைய தமிழர்கள், குறிப்பாக கரிகால் பெருவளத்தான் நீர் மேலாண்மையை எப்படி வடிவமைத்தான், காவிரி நீர், காவிரியிலிருந்து வெள்ள பெருக்கெடுத்து வருகின்ற அந்த நீரை ஏரிகளில் எப்படி தேக்கினான், ஏரிகளில் தேக்கிய அந்த நீரை மதகுகள் வழியாக எப்படி வந்து அதை வந்து குளங்களுக்கு கொண்டு சென்றான், குளத்துக்கு கொண்டு சென்ற அந்த நீர் குளம் நிரம்பிய பிறகு அது எப்படி குட்டைகளுக்கு போனது, ஏந்தல் தாங் தாங்கல்களுக்கெல்லாம் எப்படி வந்து அது போனது, அப்படி சென்ற அந்த நீரை வாய்க்கால் வழியாக எடுத்து சென்று விளை நிலங்களுக்கு எப்படி வந்து பயன்படுத்தினார்கள் நம்முடைய முன்னோர்கள் என்கிற அந்த நீர் மேலாண்மை செய்திகளை எல்லாம் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் விளக்கி சொன்னபோது ஒட்டுமொத்தமாக அந்த அங்கு இருந்த அந்த கூட்டம் பிரமிப்பில் ஆழ்ந்தது. ஆக எல்லோரும் தேர்தல் நேரத்தில் வாக்குக்கு என்னென்ன சூழ்ச்சிகள் செய்ய வேண்டும், எப்படி திட்டமிட்டு மக்களுக்கு காசு கொடுக்கணும், எப்படி கோ கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து வாக்குகளை கவர வேண்டும் என்று தேர்தல் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஒரு நீண்ட நெடிய தொலைதூர பார்வையை முன்வைத்து தன்னோடு பயணிக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தண்ணீரின் முக்கியத்துவத்தை நுட்பமாக விளக்க வேண்டும். தண்ணீரை எப்படி நம்முடைய முன்னோர்கள் அன்னையாக, எப்படி நம்முடைய முன்னோர்கள் தெய்வமாக வணங்கினார்கள், ஆறுகளிலிருந்து மணலை அள்ளுவதன் மூலமாக ஆறு எப்படி மரணிச்சு போகுது, எப்படி நிலத்தடி நீர் எப்படி இந்த பூமியில இல்லாம போகுது, நிலத்தடி நீர் இல்லாம போனா மரங்கள் எல்லாம் பட்டு போகிவிடும், மரங்கள் எல்லாம் பட்டு போச்சு அப்படின்னு சொன்னா மழை பொழிவு ஏற்படாது, மழை பொழிவு ஏற்படலை அப்படின்னு சொன்னா பூமி வறண்டு விடும், குடிக்க தண்ணி இல்லாம போயிடும். குடிக்க தண்ணி இல்லாம போனா மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே தண்ணீர் இல்லாமல் இறந்து போய்விடும் என்கிற செய்தியை இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு ஆழமாக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் ஏற்படுத்தி இந்த மாநாட்டை நிறைவு செய்தார். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்திய நிலப்பரப்பில் எந்த ஒரு அரசியல்வாதிக்காவது இந்த அக்கறை இருக்கிறதா? அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அறிவூட்ட வேண்டும், அவர்களுக்கு மரங்கள் குறித்த முக்கியத்துவத்தை உணர வைக்க வேண்டும். நீங்கள் சுவாசித்து விடுகிற கார்பன் டை ஆக்சைடை மரங்கள் சுவாசித்து உனக்கு உயிர் காற்றான ஆக்சிஜனை மரங்கள் கொடுக்குது. உன் வீட்டை சுத்தி மரங்களை வைத்திருந்தால் உனக்கு ஹார்ட் அட்டாக்கே வராது அப்படின்னு நம்முடைய பெரிய தகப்பன் நம்மாழ்வார் அவர்கள் சொல்றாங்க.
ஐந்து வகையான மரங்களை முன்மொழிகிறாங்க. நெல்லி மரத்தை வை, கடுக்காய் மரத்தை வை அப்படின்னு சொல்லி நம்முடைய பெரிய தகப்பன் நமக்கு சொல்லிவிட்டு செல்லுகிறார். அது குறித்த பார்வையெல்லாம் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு ஏற்படுத்த வேண்டும். தன் வாழ்நாளில் குறைந்தது நூறு மரங்களையாவது ஒருவன் நட வேண்டும். அதுதான் இந்த பூமிக்கு நீ விட்டு செல்லுகின்ற நன்றி கடன் என்று அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மரங்கள் மாநாட்டின் மூலமாக உணர்த்தினார். மேய்ச்சல் நிலங்கள் எவ்வளவு முக்கியம். ஆடு மாடுகளை நீங்கள் பாதுகாக்காவிட்டால் நீங்கள் பால் எப்படி உங்களுக்கு வந்து வரும்? மேய்ச்சல் நிலங்கள் இல்லாவிட்டால் ஆடு மாடுகள் எப்படி எங்க போய் மேயும் என்கிற கேள்வியை இன்றைக்கு முன்வைத்திருக்கிறார். அதே போல மலைகளையெல்லாம் வெட்டி கற்களை நீங்கள் கொண்டுகிட்டு போய் கிரானைட்டா மாத்தி நீங்க வந்து வீடுகளில் போட்டுட்டீங்கன்னா, ஒட்டச்சு எம் சேண்டா மாத்திட்டீங்க அப்படின்னு சொன்னா, மேலே வருகிற மழை மேகங்களை தடுத்து நிறுத்தி அந்த மழையை அறுவடை செய்வது யார்? அது மழையால் அந்த மழை மேகத்தை தடுத்து நிறுத்தி மழையை அறுவடை செய்து நாட்டிலே மழை பெய்ய வைக்கிற பெரும் சக்தி மவுண்டைன் என்று நாம் சொல்லுகிற அந்த மலைகளுக்குத்தானே உண்டு. அந்த மலைகளிலே இருக்கக்கூடிய சோலை காடுகளை எல்லாம் நீங்கள் அழித்து ஒழித்து விட்டால் அந்த மலையிலே பெய்கிற நீரை உள்வாங்கி உறிஞ்சி வைத்து கொஞ்சம் கொஞ்சமாய் கசிய வைத்து இன்னைக்கு ஆத்துல தண்ணி நிறைஞ்சு வருத, எங்கிருந்து வருது அந்த தண்ணி? சோலை காடுகளிலிருந்து தானே வருது. இது பத்தின அறிவை எல்லாம் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் கடத்துகிறார். ஒரு சமூக விஞ்ஞானியாக, ஒரு சுற்றுச்சூழல் அறிஞனாக மேடையில நின்று அண்ணன் பேசிய போது அவருடைய பேச்சு பெரும் தாக்கத்தை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஏற்படுத்தியது. இதுதான் இந்திய நிலப்பரப்பில் இன்றைக்கு ஒரு புதிய யுத்தி. இன்னைக்கு அண்ணனோட பேச்ச ஹிந்தியில் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக ஹிந்தியில பல மாநிலங்கள் இன்னைக்கு ஒளிபரப்புறாங்க. அண்ணன் செந்தமிழன் seeman ஆங்கிலத்தில் பேசுவது போல ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்தியாவெங்கும் அவருடைய பேச்சை பரப்புறாங்க. அவருடைய பேச்சை மராத்தியில், அவருடைய பேச்சை அசாமில், அவருடைய பேச்சை வங்க மொழியில் இன்றைக்கு ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பரப்புறாங்க. பஞ்சாப்ல எல்லாம் பெரிய வைரல் ஆகுது அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களினுடைய பேச்சு. ஆகவே இந்த தண்ணீர் மாநாட்டை கிண்டல் செய்தவர்கள், seeman மரத்துக்கு ஓட்டு இருக்கா, மலைகளுக்கு ஓட்டு இருக்கா, ஆடு மாடு உங்களுக்கு ஓட்டு போடுமா, தண்ணீருக்கு மாநாடு நடத்துறீங்களே என்று நக்கல் செய்தவர்கள், கிண்டல் செய்தவர்கள், ஏளனம் செய்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வெங்கி தலைகுனிகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சுற்றுச்சூழல் புரட்சியை சுற்றுச்சூழல் அறிஞனாக மேடையிலே நின்று, அதுவும் குறிப்பாக யாரும் இதுவரைக்கும் செய்யாதது மாதிரி காட்சிகளை போட்டு காட்டி நேர்மையாக உண்மையாக அந்த உண்மைகளை மக்களுக்கு உணர்த்துகிற அந்த அந்த விதம் இருக்கு பாருங்க, அது இந்திய நிலப்பரப்பில் புதிய ஒரு போக்கு. இந்த போக்கை, இந்த யுத்தியை அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய வெற்றியடைந்த ஒரு நிகழ்வாக மாறி இருக்கிறது. அந்த வெற்றியை நாங்கள் பூதலூரில் தண்ணீர் மாநாட்டில் கண்ணுக்கு எதிராக வந்து பார்த்தோம். ஏனென்று சொன்னால் அங்கே திரண்டிருந்தவர்கள் naam tamilar கட்சியைச் சேர்ந்த தம்பி தங்கைகள் மட்டும் அல்ல, சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு நாற்பது ஐம்பது கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என்று ஒரு பெரும் திரளான மக்கள் வந்து உட்கார்றதுக்கு இடம் இல்லாம சாலைகளில் அடர்த்தியாக நின்று அங்கே ஒளிபரப்பப்பட்ட அந்த காட்சி பின்பங்களை பார்த்தார்கள். அண்ணன் seeman பேசுகிற போது கண் கலங்கினார்கள். தண்ணீர் என்பது நம்ம வாழ்க்கையில முக்கியம். ஒருபோதும் இந்த தண்ணீரை நான் அசுத்தப்படுத்த மாட்டேன், இந்த தண்ணீரை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன் என்கிற ஒரு உறுதி ஏற்போடு அந்த மக்கள் எல்லாம் பிரிந்து சென்றதை நம்மளால வந்து பார்க்க முடிந்தது. ஆகவே naam tamilar கட்சியினுடைய இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்து ஒரு வெற்றி மாநாடாக மாற்றிய அன்பு தம்பி செந்தில்நாதன் உள்ளிட்ட naam tamilar கட்சியினுடைய தம்பிகள், தங்கைகள், உறவு உறவுகள் அனைவருக்கும் chozhan sol veechu சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.